ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் எம்மியாகவும் ரொம்ப சிம்பிளான ஒரு நெய் சோறு, அதுவும் பாய் வீட்டு கல்யாணம் நெய் சோறு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். Welcome to Maazeena cooks channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சாப்பாடு அரிசி இருக்கு இல்லையா, பொன்னி அரிசி, அதை வச்சு தான் செஞ்சுருக்கிறோம். பொன்னி புழுங்கல் அரிசி வச்சு தான். அதோட வந்து தேங்காய் பால், மெயினாக ஒரு பெரிய தேங்காய் எடுத்துகிட்டு அதுக்குள்ள தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அதோட வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், இந்த பட்டை கிராம்பு, ஏலக்காய், கொத்தமல்லி, புதினா, இந்த நெய், கொஞ்சம் எண்ணெய், உப்பு, இதுங்க தாங்க தேவை. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்னைக்கு வந்து ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அந்த குக்கர் வந்து நல்லா சூடாயிட்ட பின்னாடி ஒரு 2 ஸ்பூன் வந்து டீஸ்பூன் வந்து எண்ணெய், 2 டீஸ்பூன் வந்து இது கீ, அதோட ஒரு பிரிஞ்சி இலையை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய். ஒரு சிலவங்களுக்கு வந்து இந்த ஹோல் கரம் மசாலா இருக்கு இல்லையா, நிறையா பிடிக்கிறதுனால தாராளமாக சேர்த்துப்பாங்க. அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்றாப்புல பார்த்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கிட்ட பின்னாடி 2 ஆனியன் வந்து வெங்காயத்தை வந்து நீட்ட வாக்கில் கட் பண்ணிவிட்டு ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகணும், கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் பொறுமையாக நல்லா ஃப்ளேம் வச்சு செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் இது. அதோட இது நல்லா வெங்காயம் நல்லா வதங்கணும், கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்ட பின்னாடி ஒரு 3 பச்சை மிளகா. காரத்துக்கு இந்த சாதத்தில் வேறு எதுவுமே ஸ்பைசஸ் சேர்க்க மாட்டோம். காரத்துக்கு ஒன்லி பச்சை மிளகா காரம் தான் இந்த சாதத்தில். 3 பச்சை மிளகாவை கீர்னாப்பில் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து கறி குழம்பு, தால்ச்சா, அதே மாதிரி சிக்கன் குழம்பு, இது மீன் குழம்பு எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா வெறும் சாதமே அப்படி டேஸ்டியாக இருக்கும். இது மாதிரி செய்யுங்க. அதோட வந்து 1.5 tablespoon ginger garlic paste. Ginger garlic paste முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நல்லா மணமாகவும் இருக்கும். கொத்தமல்லி புதினா வந்து நான் இன்றைக்கி 1/2 கப் எடுத்துக்கிட்டேன். கொத்தமல்லியும் புதினாவும் நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாடை போகணும். அதோட வெங்காயம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. அதோட தக்காளி இருக்கு இல்லையா, தக்காளி பழம் வந்து 2 தக்காளி பழத்தை இது மாதிரி நீட்டை வாக்கில் கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி குக்கரை தேய்ச்சி தேய்ச்சி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ that நம்மளுக்கு வந்து குக்கரில் அடி பிடிச்சிடக்கூடாது இல்லையா, அதனால தான் நல்லா எல்லாத்தையும் குக் பண்ணிக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா குக் ஆகணும். ஸோ வந்து நம்ம வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து சால்ட் சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து சீக்கிரமாகவே குக் ஆயிரும் வெங்காயம் தக்காளி எல்லாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வெந்துட்ட பின்னாடி வெந்துட்ட பின்னாடி தான் நம்ம வந்து அதுக்கடுத்து வந்து நம்ம வந்து தயிர் இருக்கு இல்லையா, வீட்டில் வந்து உர ஊற்றி வச்சு தயிர் எப்பவுமே வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான தயிர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இந்த சாதத்துக்கு. புளிச்ச தயிரை அவாய்ட் பண்ணிக்கலாம். அதோட இது 2 டேபிள் ஸ்பூன் தயிரையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் இதுக்கு வந்து தேங்காய் பால் வந்து 3.5 கப்பு தேங்காய் பால் கரெக்டாக வந்துச்சு. அதோட ஒன்றா 2.5 கப்பு தண்ணி ஊற்றி சேர்த்துக்கிட்டேன். ஸோ டோட்டல் வந்து 6 கப்பு எடுத்துக்கிட்டேன். எந்த கப்பில் நம்ம அரிசி அளக்குறோமோ அதே கப்பில் 6. இப்போ வந்து நான் 3 கப்பு வந்து அரிசி எடுத்துக்கிட்டேன். அதோட இப்போ வந்து இது எல்லாமே நல்லா வந்து உப்பு, இதுக்கு 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்போ தேங்காய் பால் நல்லா கொதி வரட்டும். ஒரு மூடி போட்டுடலாம். மறுபடியும் மூடியை திறந்துட்டு நல்லா கொதி வந்துட்ட பின்னாடி அரிசியை வந்து நான் ஒரு 5 மினிட்ஸ் பிஃபோர் தான் வந்து முன்னாடி தான் வந்து நான் வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ ஊற வைக்கலாம் இல்லை இந்த அரிசியெல்லாம் நான் இதோட நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு ஏதாவது பத்தலைன்னா வைக்கலைன்னா இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் சால்ட் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்ட பின்னாடி நம்ம இப்போ வந்து ப்ரெஷர் குக்கர் மூடியை போட்டுடலாங்க. நல்லா பபிள்ஸ் வந்துட்ட பின்னாடி மூடி போட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் 3 விசில் வச்சுருங்க. நல்லா 3 விசில்லேயே சூப்பராக வெந்துடும், குக் ஆயிரும். அதோட வந்து குக்கரை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு திறக்காதீங்க. அந்த ஸ்டீம்லாம் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிட்ட பின்னாடி இது ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மணமான சூப்பரான ஒரு பாய் வீட்டு நெய் சோறு ரெடி ஆயிருங்க. இது கல்யாண வீட்டில் ரொம்ப ஃபேமஸாக செய்வாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் எம்மியான நெய் சோறு ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். Take care.